வாஸ்து என்பது ஒரு நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்குரிய முறைகளையும் அதன் தத்துவங்களையும் விளக்கும் வேதம் சார்ந்த அறிவுத்துறையாகும். இன்று வாஸ்து துறையில் வந்து மிகவும் அனுபவம் மிக்க நம்ம Vastu Engineer கிருஷ்ணராஜ் அவர்களுடன் தாங்க இருக்கோம். இன்னைக்கு வாஸ்துவை பத்தின எல்லா வித சந்தேகங்களும் அவர்கிட்ட கேள்விகளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வாஸ்து அப்படின்னு சொல்றாங்க சார், அப்படின்னா என்னங்க சார் வாஸ்து அப்படிங்கிறது?
ம் வாஸ்துங்கிறது பொதுவாக பஞ்சபூதத்தால் ஆனதுன்றது எல்லாரும் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இது வந்து சொல்கிறது ஒரு பொத்தாம் பொதுவான விஷயம். ஆனால் இன்றைய காலத்துக்கு அப்படி சொல்லாமல் அது இன்னும் துல்லியப்படுத்துறது தான் வந்து மக்கள் விரும்புகிறாங்க. ஓகே, வாஸ்து அப்படின்றது நான் சொல்லக்கூடியது ஒரு வீட்டுக்கு வருடம் முழுவதும் சூரிய வெளிச்சத்தை ஒரு வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்படியான கட்டமைப்பு கொடுக்கறது தான் அடிப்படையில் வாஸ்து. அப்போ பஞ்சபூதம் நமக்கு தேவையில்லையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. ஸோ அதையும் நம்ம கட்டக்கூடிய கட்டிடத்தை திசையை துல்லியமாக அறிந்து திசைக்கு ஏற்ப வடகிழக்கில் நீர் பூதத்தையும், தென்கிழக்கில் நெருப்பு பூதத்தையும், தென்மேற்கில் மண் பூதத்தையும், வடமேற்கில் காற்று பூதத்தையும் அமைத்து கொடுப்பது அடிப்படையில் வாஸ்து. இதை காட்டிலும் உத்தராயண தட்சிணாயனத்தையும் பூமியோட சுழற்சியும் சூரியனுடைய நகர்வுகளையும் துல்லியமாக கண்டறிந்து அதற்குரிய டூலோட சப்போர்ட்டில் ஒரு வீட்டுக்கு வருடம் முழுவதும் சூரிய வெளிச்சம் வரும்படியான பிளானை கொடுக்கறது தான் ஸோ பேசிக்காக நான் சொல்லக்கூடிய இன்றைய காலத்துக்கு நவீன வாஸ்து அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். அப்போ சன்லைட்டில் என்ன இருக்குது, சூரிய வெளிச்சத்தை கொண்டு வரல என்ன இருக்குது அப்படின்னா, ஸோ அது நான் இங்கே சொல்ல விரும்பலை, நீங்கள் கூகுளில் போய் தட்டி படிச்சுக்கிடுங்க. ஸோ அது சொல்லணுன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு குழந்தைய வந்து வளர்த்துருப்பீங்க. ஏன் வந்து அந்த குழந்தைய வந்து காலையில் ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு வெயிலில் கொண்டு போய் கொஞ்ச நேரம் வெயில்லையாவது காமிச்சு கொண்டு வந்து அந்த குழந்தைய வீட்டில் வச்சுக்கிறீங்க? ஸோ அதுக்கு பின்னாடி என்ன science இருக்குது? நம்ம வந்து சூரிய குளியல் எடுத்துக்கிறோம், சூரிய நமஸ்காரம் எடுத்துக்கிறோம், அப்புறம் வந்து ஆயில் பாத்து எடுத்துக்கிறோம். இதுக்கு பின்னாடியெல்லாம் அந்த சன்லைட்டோட மகிமை என்ன இருக்குது? இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் டைம் இருக்கும்போது வீட்டில் மூத்தவங்க யாராவது வயதானவங்க இருந்தாங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா கூகுளோடைய உதவியில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க.
சார், இவ்வளோ நேரம் நீங்கள் நான் வாஸ்து அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், நீங்கள் எனக்கு சிறப்பான ஒரு பதில் கொடுத்தீங்க. எனக்கு அதில் ஒரு துணை கேள்வி வந்து இருக்குங்க சார்.
கேளுங்க.
இப்போ சூரியன் வந்து சூரியனோட ஒளியில வந்து பிறந்த குழந்தைய கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு விடியற்காலை பொழுது, ஒரு அதாவது ஒரு பத்து மணிக்குள்ள ஏற்படுற ஒரு வெயில்ல வந்து வைக்கிறாங்க. வைக்கும் போது இது வந்து வாஸ்து சார்ந்த விஷயங்களா இல்ல சயின்டிஃபிக்கல் சார்ந்த ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு இடையில வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு எனக்கு தோணி இருக்குங்க சார். இதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பீங்க சார்?
ரைட்டுமா, கண்டிப்பாக அதற்குரிய பதில் தரேன் நான். இது வாஸ்துக்கும் இந்த சூரிய வெளிச்சத்துக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி இந்த சூரிய ஒளிக்கும் இந்த குழந்தைய வெயிலில் வைக்கிறதுக்கும் பெரிய சம்மந்தம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த சூரிய வெளிச்சத்தில் விட்டமின் டி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த விட்டமின் டி வந்து நம்ம இன்ஹால் பண்ணும்போது அது வந்து உடம்புல கால்சியமாக மாறும். இந்த கால்சியம் வந்து எலும்பு மஜ்ஜைகளுக்கு நடுவில் வந்து டபிள்யூபிசி ஆர்பிசியாக மாறி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான உடம்பாக நம்மளை வச்சுக்கிறதுக்கு இந்த சன்லைட் தான் வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. அப்போ ஒரு வீடு ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும், நமக்கு வந்து வெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே சன்லைட் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் தான் அந்த வீடு ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி நம்ம உடல் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறோமோ, வெல்த்தியாக வச்சுக்கிறோமோ, அதுக்கு சன்லைட் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வீட்டுக்கும் சன்லைட் முக்கியம். ஸோ என்னுடைய பாஷையில் சொல்லணும் அப்படின்னா வீடும் நம்மளுடைய உடம்பும் ரெண்டும் ஒன்றே. வீடு ஹெல்த்தியாக இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம ஹெல்த்து, நம்மளுடைய உடல் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அப்போ வீடு ஹெல்த்தியாக இல்லை, வீடு வந்து ஒட்டடை அடைஞ்சு பூச்சி அடைஞ்சு ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, வீடு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நம்ம ஹெல்த்தும் நமக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு சிக்காயிடுறோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா விட்டமின் டி யார் வீட்லலாம் கம்மியாக இருக்கோ அந்த வீட்டில் தைராய்டு இஷ்யூ இருக்கும். நீங்கள் வேணால் அது கிராஸ் செக் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது ஸ்கின்ல அலர்ஜி இருக்கும், சொரியாசிஸ் மாதிரியான ஃபங்கஸ் மாதிரியான பிரச்சனைகள் இந்த சன்லைட் பற்றாக்குறை உள்ள வீடுகளில் இருக்கும். இன்னும் ஒன்று, கண் பார்வை கம்மியாக இருக்கிறதையும் நீங்கள் சில நிறைய வீடுகளில் இந்த இஷ்யூ இருக்கிறது உங்களாலையும் இது கிராஸ் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட முடியும்.
என்ன போலயே மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்கான ஒரு கேள்விகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களுக்கான கேள்விகள் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் வந்து வர வாரங்களில் வந்து கண்டிப்பாக கிருஷ்ணராஜன் சார் வந்து கண்டிப்பாக கொடுப்பாருங்க. வர வாரங்களில் வந்து எல்லா கேள்விக்குமே பதில் கொடுத்துருவோம். நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே, இதே மாதிரி நம்ம சார் கூட நிறைய கொஸ்டின்ஸ் ஓட அது வாஸ்துக்கள் பற்றின full and full full detail வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே வந்து இன்னைக்கு நம்ம ஷோ பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றிம்மா.